செல்வத்திற்கும் தங்க நகைகளுக்கும் ரத்தினங்களுக்கும் அதிபதியான குபேரனை வழிபட்டால்தான் நீங்களும் அம்பானி அதானி ஆகாவிட்டாலும் நீங்கள் விரும்பும் கோடீஸ்வரராவது ஆகலாம். இந்த குபேர காலத்தில் நீங்கள் தொடர்ந்து வழிபடும் போது கண்டிப்பாக நீங்களும் கோடீஸ்வரர் ஆவீர்கள். நாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் நம்மிடம் வரும் பணம் நம்மிடம் தங்காததை நிறைய பேர் உணர்ந்திருப்பீர்கள். அதற்கு காரணம் குபேரன் மற்றும் மகாலட்சுமியின் அருள் நிரம்ப கிடைக்காததால் பணம் பல்கி பெருகாமல் பல்வேறான வழிகளில் செலவுகள் தான் பெருகுகின்றன. வியாழக்கிழமை ஐந்து முப்பது முதல் ஆறு மணி வரை உள்ள காலமே குபேர காலம் என்று அழைக்கப்படுகிறது. தொடர்ந்து இந்த காலத்தில் நீங்கள் வழிபாடு செய்து வந்தால் நீங்கள் நிச்சயமாக கோடீஸ்வரர் ஆகலாம். வடக்கு திசைக்கு அதிபதியாக விளங்கும் அஷ்டதிக்கு பாலகர்களில் ஒருவராக விளங்குவர் தான் இந்த குபேர பகவான். ராவணனின் தம்பியாக விளங்கும் இவர் கடும் தவம் புரிந்ததால் ஈசனிடம் வரம் பெற்று திருமலை ஏழுமலையானுக்கே இவர் கடன் கொடுத்ததாக ஐதீகம் உள்ளது. உங்களுக்கும் வாழ்வில் ஒரு நாள் கோடீஸ்வரராக வேண்டும் என்ற ஆசை மற்றும் இந்த அழகான குபேர பகவானின் சிரிப்பு பிடிக்கும் என்றால் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்யுங்கள். ஓம் குபேரனாய நமக. குபேர பகவானுக்கு பிடித்த நிறம் பச்சை நிறம். இந்த பட்டாடை உடுத்தி நீங்கள் பச்சை பயிறு மற்றும் வெண்கிடுகை உபயோகப்படுத்தி யாகம் செய்வார்கள் குபேர யாகத்தில். தொழில் செய்யும் இடங்களிலும் வீடுகளிலும் கடைகளிலும் நீங்கள் வடக்கு நோக்கி உங்களுடைய பணப்பெட்டியை வைக்கும்போது பணம் அதிகமாக பெருகுகின்றது. கடுமையான உழைப்புடன் இந்த கடவுள் அருளும் இருந்தால் நீங்கள் நிச்சயம் கோடீஸ்வரர் தான். அதை யாராலும் தடுக்க முடியாது. சரி, குபேரனின் மடியில் எதற்காக கீரிப்பிள்ளையை வைத்துள்ளார்? பணம் இருக்கும் இடத்தில் இந்த கீரிப்பிள்ளைக்கு என்ன வேலை என்று நிறைய பேருக்கு சந்தேகம் எழலாம். கீரிப்பிள்ளையை கண்டால் விஷ ஜந்துக்கள் எவ்வாறு பயந்து ஓடுகின்றதோ அதே போல குபேர பகவானை கண்டால் அனைத்து பண கஷ்டங்களும் பயந்து விரட்டி ஓடுகின்றன. அதற்காகவே கீரிப்பிள்ளையை தன் மடியில் வைத்திருத்து குறிகாட்டுகிறார் குபேர பகவான். குபேர பகவான் கடன் கொடுத்த திருமலைக்கு சென்று நீங்கள் ஒவ்வொரு வருடமும் மாதம் முழுவதும் வரும் முதல் திங்கட்கிழமை நீங்கள் தரிசித்து வந்தால் அந்த வருடம் முடிவதற்குள்ளாகவே நீங்கள் கண்டிப்பாக கோடீஸ்வரர் ஆவீர்கள். பணமூட்டை மற்றும் வாயில் சிரிப்புடன் இருக்கும் இந்த குபேர பகவானை நீங்கள் வடக்கு திசையில் உங்கள் வீடு மற்றும் வேலை செய்யும் இடங்களில் வைக்கும்போது நீங்களும் மன மகிழ்ச்சியுடன் சிரிப்புடன் இருப்பீர்கள். ஒரு முறை ராவணன் குபேர பகவானின் அனைத்து செல்வங்களையும் மற்றும் புஷ்பக விமானத்தையும் பிடுங்கிக் கொண்டு குபேரனை தூக்கி எறிந்து விட்டார். ஹரிகேசநல்லூர் என்ற ஆற்றங்கரையில் தூக்கி வீசப்பட்ட அவர் அந்த தாமிரபரணி ஆற்றங்கரையிலேயே தன்னுடைய சிவபெருமானை பிரதிஷ்டை செய்து தன்னுடைய செல்வங்களை எல்லாம் மீட்டுத் தரக்கோரி அவரிடம் வேண்டினார். அதற்கு பிறகு சிவபெருமான் அருள் புரிந்ததால் தன்னுடைய செல்வங்களை கிடைக்கப் பெற்றார். அந்த காரணத்தினால் வறுமையில் உள்ள அனைவரும் அந்த கோயிலுக்கு சென்று வந்தால் அவர்களுடைய வறுமை மற்றும் கடன் தீரும் என்பது ஐதீகம்.